வணக்கம், welcome to smart ரியல்டர்ஸுங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஒரு அர்ஜென்ட் சேலுக்கு வந்திருக்க DTCP approved site தாங்க. பல்லடம் திருச்சி மெயின் ரோட்டு பக்கத்துலேயே இருக்க ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். DTCP அப்ரூவ்டோடவே இருக்குதுங்க. மார்க்கெட் விலையை விட கம்மியான பட்ஜெட் தான் சொல்கிறாங்க. வடக்கு பார்த்து 2.75 சென்ட்டு, தெற்கு பார்த்து 2.75 சென்ட்டு ஜாயிண்டாக வருங்க. ஒன்றா எடுத்திங்கன்னா உங்களுக்கு 2-3 பக்கமே ரோடு ஃபேஸ் வருங்க. ஒரு சென்ட்டோட விலை 2,60,000 ரூபா மட்டும்தாங்க. இப்போ இந்த ஏரியாலே மார்க்கெட் வந்து உங்களுக்கு 3 லட்ச ரூபா வரைக்கும் சேல் ஆகிட்டு இருக்குதுங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், சைட்டோட எல்லா டீட்டெயிலுமே தெரிய வரும். இந்த சைட் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து திருச்சி மெயின் ரோட்டில் வந்தீங்கன்னா கரெக்டாக பல்லடத்துலேருந்து 5வது கிலோமீட்டர்லேயே நம்ம பார்க்க போகிற சைட் வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வட்டம் மாதப்பூர் கிராமத்தில் அமைஞ்சிருக்க ஸ்ரீ லட்சுமி நகரில் தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சைட்டு வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. திருச்சி மெயின் ரோட்லேருந்து வெறும் 200 மீட்டர்லேயே நம்ம சைட்டு இருக்குதுங்க. பக்கத்தில் வீடுகள்லாம் நிறைய ஆயிடுச்சு. ஈபி தண்ணி எல்லா வசதியுமே இருக்குதுங்க. இந்த சைட்டுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50 வீட்டுக்கு மேலே ஆயிடுச்சுங்க. அந்த சைட்டுக்கெல்லாம் நம்ம சைட்டுக்கு போகிற வழி தாங்க ரோடு அக்சஸ். அவங்களுக்கு உடனடியாக வீடு கட்டுறதா இருந்தாலும் ஒரு மெயின் ஏரியா தாங்க இது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கினாலும் ஒரு நல்ல முதலீடாக இருக்குங்க. நம்ம சைட்டுக்கு போகிற மெயின் ரோட்லேருந்து கிழக்கு பக்கம் பார்த்தீங்கன்னா 2வது கிலோமீட்டரில் பொங்கலூருங்க. மேற்கு பக்கத்தில் 5வது கிலோமீட்டரில் பல்லடங்க. ஸ்கூலு, காலேஜு, ஹாஸ்பிட்டலு எல்லாமே ரொம்ப பக்கத்துலேயே இருக்குதுங்க. மொத்தம் 5.5 சென்ட்டுங்க. வடக்கு பார்த்து 2.75 சென்ட்டு, தெற்கு பார்த்து 2.75 சென்ட்டுங்க. ஒரு சைட்டு வேணாலும் நம்ம தனியாக வாங்கிக்கலாங்க. ஒரு சைட்டோட அளவு பார்த்திங்கன்னா 30க்கு 40, 1200 சதுர அடிங்க. DTCP அப்ரூவ்டோடு இருக்குதுங்க. நம்ம சைட்டுக்கு போகிற லொக்கேஷன் எப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து திருச்சி ரோட்டில் ஒரே ரோடு தாங்க. இந்த ரோட்லேயே பார்த்தீங்கன்னா புது புது புதாக நிறைய லேஅவுட் வந்து போட்டுட்ருக்காங்க. எல்லாம் பெரிய பெரிய லேஅவுட்டாக போட்டுட்ருக்காங்க. பல்லடத்துலேருந்து நேராக நீங்கள் பொங்கலூர் நோக்கி வந்தீங்கன்னா முத்துக்குமாரசாமி கோயில் இருக்குங்க. அந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே நெல்லை முத்து நகருங்க. ரோட்டு மேலே சைட் இருக்குதுங்க. அந்த சைட்டை ஒட்டி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற சைட்டு வந்து வருங்க. நம்ம சைட்டுக்கு போகிற வழி தான் பார்த்துட்ருக்கோங்க. பல்லடத்துலேருந்து நேராக வந்தோம்னா கரெக்டாக 5வது கிலோமீட்டரில் நம்ம சைட்டுங்க. இந்த லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த முத்துக்குமாரசாமி கோயிலுங்க. இந்த கோயிலேருந்து ஒரு 100-150 மீட்டர்லேயே நம்ம சைட்டு வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இதுதான் மெயின் ரோடுங்க. இது பல்லடம் டு திருச்சி மெயின் ரோடுங்க. இந்த மெயின் ரோட்லேருந்து லெஃப்ட் இறங்குனீங்கன்னாவே சைட்டு தாங்க. இப்போ நம்ம மெயின் ரோட்லேருந்து கீழே போகிறோங்க. இந்த ரோடு வந்து உங்களுக்கு 30 அடி ரோடுங்க. உள்ளுக்குள்ளே ஃபுல்லாகவே உங்களுக்கு வீடுகள்லாம் ஆயிடுச்சுங்க. இந்த முன்னாடி இருக்க சைட்லேயே ஒரு சென்ட்டோட விலை வந்து 3 லட்ச ரூபா சொல்லிகிட்ருக்காங்க.
இந்த சைட்டை ஒட்டியே பார்த்திங்கன்னா புதுசாக ஒரு வீடு வந்து ஆகிட்டுருக்குதுங்க. அதனால் நமக்கு இபி எடுக்கிறதுக்கெல்லாம் சிரமம் இல்லைங்க. பக்கத்தில் இருந்தே நம்ம எடுத்துக்கலாம். கரெக்டாக திருச்சி ரோட்லேருந்து 200 மீட்டர் உள்ளே வரணுங்க. நீங்கள் லோ பட்ஜெட்டில் சைட் வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? திருப்பூர் மாவட்டம், coimbatore மாவட்டம், அன்னூர் ஏரியா, இந்த ஏரியாலாம் பார்த்திங்கன்னா லோ பட்ஜெட்டில் நம்மகிட்ட நிறைய சைட்டு இருக்குதுங்க. லோ பட்ஜெட்டில் வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஒரு நல்ல சைட்டாக பண்ணி தரலாங்க. இதாங்க நம்ம சைட்டுக்குள்ளே போகிற வழிங்க. இந்த ரைட் சைடு பார்த்திங்கன்னா இது ஒரு பெரிய லேஅவுட்டுங்க. இதுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா ஒரு 4-5 வீடுகள்லாம் ஆயிடுச்சுங்க. இதில் ஒரு சென்ட்டோட விலை வந்து 3 லட்சத்துலேருந்து 3.5 லட்ச ரூபா வரைக்கும் மார்க்கெட் இருக்குதுங்க. அப்படியே நம்ம உள்ளே வந்தோம்னா இந்த லெஃப்ட் சைடு வீடு இருக்குல்லங்க, இந்த வீட்டை ஒட்டியே தான் நம்ம சைட் வந்து பார்க்க போகிறோங்க. திருச்சி ரோட்லேருந்து உள்ளே வந்தோம்னா ஒரே ரோடுங்க. இந்த ரோட்லேருந்து லெஃப்ட்டை திரும்பினா டெட் எண்டில் தான் நம்ம சைட் இருக்குது. இப்போ நம்ம சைட்டுக்கிட்டே வந்துட்டோங்க. இப்போ இந்த புதுசாக ஆகிட்டு இருக்க வீட்டுக்கு பக்கத்துலேயே தாங்க நம்ம சைட் வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த சைட்டை நீங்கள் பார்க்க வரணும்னு நினச்சிங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க. கம்மியான விலையில் சைட் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. கம்மி விலை அர்ஜென்ட் சேலுக்கு வர ப்ராப்பர்ட்டி மட்டும்தாங்க நம்ம வீடியோவில் வந்து போஸ்ட் பண்ணுவோம். இப்போ இதாங்க சைட்டு. இந்த வீட்டை ஒட்டியே வருங்க. வடக்கு பார்த்து 2.75 சென்ட்டு, தெற்கு பார்த்து 2.75 சென்ட்டுங்க. Thank you for வாட்சிங்.